வாங்க வாங்க, சாப்பிடுங்க.
யார் இவரு? சரி விடு,
யார் நீங்க? யாரா இருந்தா என்ன, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அவரே சாப்பிட சொல்லிட்டாரு, அப்புறம் என்ன?
யாரப்பா நீ வந்து உம்பாட்டு கேட்காம கொள்ளாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற?
இந்தாப்பா, ஒண்ணு முழுகிட்டு சொல்லு, இல்ல சொல்லிட்டு முழுகிடு.
அண்ணி, யார் இவரு? அவர் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருக்காரு.
ரேஷன் கார்டு குடுக்கறான்.
மாமா.
என்ன தம்பி சொல்றீங்க?
ஆமா அண்ணி, இவர்தான் உங்க சிங்கப்பூர் தம்பி.
என் தம்பியா? ஆமா, என் முகச்சாலதான் இருக்கு. அப்பவே சந்தேகப்பட்டேன், என் தம்பிதான். என்னங்க, என் தம்பிதாங்க இவன்.
செத்து போனவன் தம்பி இவன் தானா?
இன்னும் நான் சாகலைங்க.
அப்பப்பா, நீ தப்பா நினைக்காதே, இவருக்கு ஞாபகம் மறதி கொஞ்சம் அதிகம்.
இருந்தாலும் இப்படியா? யாரும் பேசக்கூடாது.
என்னங்க சொல்றீங்க?
இவனா உன் தம்பி? இல்லன்னா வந்தது வராதுமா, பத்து நாளா பட்னி கிடந்த ரா பிச்சைக்கார மாதிரி எல்லாத்தையும் வலிச்சு வாயில போட்டுக்குவானா?
ஐயோ, என்னால பசி வந்தா தாங்க முடியாதுங்க.
ஆமாங்க, சின்ன பிள்ளையில கூட அவனுக்கு பசி வந்தா தாங்கவே மாட்டான். அடா அடா அடா.
என் பொண்டாட்டிக்கு தம்பி, எனக்கு மச்சன, என் தம்பிக்கு மாமா. என்ன என்ன ஞாபக மறதிக்காரன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
அடா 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 அடா. அவன் இப்பதான் சிங்கப்பூர்ல இருந்து களைச்சு போய் வந்திருக்கிறான். அவனை கொஞ்சம் குளிக்க விடு.
நீங்க உட்காருங்க மாமா. ஏன் மாமா, நீங்க சிங்கப்பூர்ல என்ன வேலை செய்றீங்க?
ஒரு வேலையா ரெண்டு வேலையா? துண்டு போட்டு துட்டு சேர்த்தேன்.
துண்டு போட்டா?
இல்லங்க, தங்கத்தை துண்டு துண்டா போட்டு கோணியில கட்டி வியாபாரத்துக்கு அனுப்புவேன்.
கோணிலையா?
தங்கமா?
கண்ணு அப்படி பெரிய கோடீஸ்வரன் சொல்லு.
ஐயோ, கோடீஸ்வரன் குளிக்காம இருக்க கூடாது. நீங்க சிங்கப்பூர்ல குளிச்சது இன்னும் குளிக்காம இருக்கிறீங்க.
ஐயா இல்லங்க, நான் சொல்றத
மாப்பிள வாங்க. ஐயோ,
விட்டுருங்க விட்டுருங்க. எல்லாமே வலுவலுன்னு இருக்குது. குளிச்சுட்டு வெளியே போறதுக்குள்ள ரெண்டு தடவை வலிக்கு விழுந்துடாம போகணும் போல இருக்க.
சிங்கப்பூருங்கிறாரு, என்ன வெக்கப்படுறாரு? Professor Sivagnanam speaking. யாரது? கள்ளக்கடத்தல்காரனா? என் ஒய்ஃபுக்கு தம்பிங்கிறானா? நான்சென்ஸ்.
சாரி சார், பிடிபட்ட ஆசாமி உங்க மச்சனை உங்க ஒய்ஃபுக்கு தம்பின்னு சொன்னான். ஒரு சந்தேகத்துக்கு தான் கேட்டோம்.
சார், நீங்க சந்தேகப்படவே வேண்டாம். நீங்க பிடிச்சிருக்கிறது கள்ளக்கடத்தல்காரனே தான். என் மனைவியுடைய தம்பி வீட்டுல தான் இருக்கிறான், தங்கமான புள்ள.
ஐயோ பாவம், இந்த சிங்கப்பூர்காரன் மாட்டிக்கிட்டானே. நாம உண்மையை சொல்லிடலாமா? டேய் கோபாலசாமி, என்ன தேடுற அங்க இங்க? உன் நெஞ்சுக்குள்ள இருந்து பேசுறேன்டா, உனக்கு அறிவு இருக்காடா? பத்து மாசத்துல இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கடன் அடைக்கிறதா வாக்கு கொடுத்திருக்க. அதுக்கு இது ஒரு அருமையான சந்தர்ப்பம் இல்லையா? என்ன இழிக்கிற, பல்ல காட்டிடுவியே. வசதியான வீடு, இங்க நீதான் மகேஸ்வரியுடைய சிங்கப்பூர் தம்பி. என்ன அப்படி சொல்லி சிறுக சிறுக பணத்தை சேர்த்து கடன் அடைச்சிட வேண்டியதானே? என்னடா திட்டம் போடுற? கண்ட இடத்துல சத்தியத்தை பண்ணிட்டு வர்றது, சொன்னதை காப்பாற்ற வேண்டாமா? காப்பாற்ற.
தம்பி, உன்னை நான் ஒண்ணும் அதிகமா கேட்கலேடா. மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் குடுற. கொழுந்தனுக்கு கல்யாணம் முடிஞ்ச உடனே கணக்கு பார்த்து கொடுத்துறேன்.
ரெண்டாயிரமா?
ஏன் தம்பி, உன் கையில இப்ப என்ன தேரும்?
என்னக்கா பணம் பெரிய பணம், பணத்துக்கு பஞ்சமா என்ன?
தம்பி, பணத்தை எங்கடா வச்சிருக்க? டே எங்கிட்ட குடுறா, நான் பத்திரமா வச்சிருக்கேன்.
அக்கா, அந்த பணத்தை இங்க கொண்டு வந்தா நாம கணக்கு காட்ட முடியாது. இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த பணத்தை எல்லாம் வைரமா மாத்தி என் ஆள் இங்க எடுத்துட்டு வந்துருவாரு. ஏன்க்கா இப்படி அவஸ்தைப்படுற? பேசாம உன் குழந்தை ராஜ்குமாருக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா சொத்தெல்லாம் உன் கைக்கு வந்து சேருது.
அவனுக்கு தான் அந்த ஆசையே இல்லைங்கிறானே. அவனுக்கு எப்போ கல்யாணம் நடக்கிறது, நான் எப்போ இந்த சொத்தெல்லாம் சுதந்திரமா அனுபவிக்கிறது?
அக்கா கவலைப்படாத, அவனுக்கு சீக்கிரமே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணி வச்சு இந்த சொத்தையெல்லாம் நான் உன்னை அனுபவிக்க வைக்கிறேன்.
நிஜமாவா?
ஆனா அது கொஞ்சம் செலவாகும்.
அதுக்கு என்ன செலவாகும்?
நல்லா கேட்டப்போ, ஒரு வாலிப மனசுல காதலை ஏற்படுத்துறதுன்னா சாதாரணமா? அதுலயும் உன் குழந்தை டமார செவிடு, டபுள் செலவாகும்.
உத்தேசமா என்ன செலவாகும்?
ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும்.
ரெண்டாயிரம் ரூபாய் உனக்கு பெருசா? நீதான் துண்டு போட்டு துட்டு சேர்த்தவனாச்சே.
அது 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 சிங்கப்பூர்லக்கா. இந்த வைரம் வந்து சேர்ற வரைக்கும் நான் இங்க வெறுங்கை தானக்கா.
சரிப்பா, உனக்காக ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துடுறேன். எப்படியாவது இந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சிடுப்பா.
என்னக்கா சிங்கப்பூர்ல இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு என்ன இங்க தங்குறாங்கிற? சரி விடு, கூட பிறந்த சகோதரிக்காக இது கூட செய்யலைன்னா எப்படி?
ஆமாப்பா, உன்னதான் நான் மலை போல நம்பி இருக்கிறேன். கை விட்டுறாதட கண்ணு. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். என்ன மறந்துடாத.
இது வரைக்கும் புழுகி புழுகிதான் நாம பொழைச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த பொம்பளை நம்ம தொழிலையே மாத்திட்டாளே. சரி விடு, செட்டப் என்ன ஆகுதுன்னு பாப்போம். ஏண்டா ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு இப்படி சிரமப்படுறியே, சீக்கிரமா ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா உன் பொண்டாட்டி கையெழுத்து போட்டா பதினஞ்சு லட்சம் ரூபாய் சொத்து கிடைக்கும்டா. டேய் ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கடா.
ஐயோ, எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
ஏண்டா?
எங்க அண்ணன் கல்யாணத்தை பண்ணிட்டு படுற அவசியம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு மாமா.
பயப்படாதடா, தைரியமா இருடா. என் கூட வா, உன்னை நான் எங்கெங்க கூட்டிட்டு போறேன்னு பாரு. இந்த பாரு, நல்லது கெட்டது நாளையும் தெரிஞ்சிருக்கணும்டா. நல்லது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா பிரத்தியார் ஏமாத்திடுவான், கெட்டதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா வாழ முடியாது. இந்த வயசுல அனுபவிக்காம இதுக்குன்னு ஒரு ஜென்மமாடா எடுக்க போற.
நீ சொல்றது ஒண்ணுமே புரியல மாமா.
நாளையில இருந்து என் கூட வாடா, நான் புரிய வைக்கிறேன்.
ஆ,
அது போதும்.
ஏயா மாப்பிள்ளைய காட்டுறேன்னு இங்க கூட்டிட்டு வந்துட்டேன்.
எனக்கு தெரியாது, பணக்கார வீட்டு பசங்கள்லாம் பொழுது சாஞ்ச உடனே பொழுதுபோக்குக்காக இங்கதான் கூடுவானுங்க.
ஓஹோ, அப்ப அவங்க கூட உட்காந்து என்ன சீட்டாட சொல்றியா?
பச்சை பச்சை நோட் பண்ணுங்க,
பச்சை பச்சையா?
பச்சை சட்டை போட்ட பையனை நோட் பண்ணுங்க.
ஆ
அவங்க அப்பனுக்கு முடியம் பக்கத்துல எக்கச்சக்கமா செக்கு இருக்கு.
ஏன் கேஷா வச்சுக்கிறது இல்லையா?
என்னங்க நீங்க என்ன ஆட்டுற செக்குன்னு?
என்ன ஆட்டுற செக்கா? அவன் கிடக்குறான் புண்ணாக்கு போய.
இதோ இதோ மஞ்சள் மஞ்சள்.
யோ, வேறே கிடையாதா? சிவப்பு மஞ்சள் நட்டு எல்லாம்
என்ன அப்புறம் சொல்றேன். இந்த பையன் இருக்கிறானே, இவங்க அப்பா இருக்கிறாருல்ல, அரேபியாவுக்கு பச்சை தவக்கலையை பிடிச்சி விமானத்துல அமுச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா, அங்கேருந்து ஜம்ப் பண்ணி கடல்ல குதிக்கிறாரு.
அவருக்கு தெரியாது, தவளையோட காலை கட்டி தான் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஓஹோ, ம், அப்படியே திரும்பி திரும்பி திரும்பி.
சொத்து என்ன என்ன
ஏய்யா சொத்து கிடக்கையா? அவனுக்கு ஒரு கண்ணை காணுமே, ஓவராயில கொடுத்துருக்கானே.
வர வர இங்க எல்லாம் வரணும்டா. இங்க உட்காரு. இந்த ஹோட்டல் எப்படி?
என்ன மாமா இங்க கூட்டிட்டு வந்திருக்க?
ஏதோ கோல்மால் நடக்குது. கோபாலசாமி எப்படி இங்க வந்தான்? பாத்துக்கலாம்.
ஐயா பொறுக்கி பொன்னம்பலம்,
ஏன் வந்த இடத்துல பொறுக்கி பொன்னம்பலம்னு சொல்லு.
பொன்னம்பலம் ஐயா கொஞ்சம் திரும்பி அங்க பாருங்க.
ம், அடே நல்லா இருக்கான் ஐயா, வாட்ட சாட்டமா இருக்கான் ஐயா.
பையன் எப்படி?
ஆமா, இவன் யாரு?
யாரா மார்க்கெட்ல புது முகம் சொன்னா அப்படியே அசந்து போயிடுவீங்க. கோடீஸ்வர குமாரநாயகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவருடைய இரண்டாவது மகன்
குமாரம். ஆடு எனக்கு தெரியும் ஐயா. ஆமா, அப்ப இந்த பையனுக்கு ஒரு அண்ணன் ஒருத்தன் இருக்கணுமே.
இருக்கிறா இருக்கிறான், ஞாபகம் மறதி கேஸ். இந்த பையன் காலேஜில படிச்சுக்கிட்டு இருக்கிறான். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பையனுக்கு கல்யாணம் ஆகி பொண்டாட்டியா வர்ற போறவ ஒரு கையெழுத்து போட்டா தான் சொத்து பூரா கிடைக்கும்னு ஒரு உயிரை எழுதி வச்சுட்டு அந்த கிழவன் குமாரநாயகம் மண்டைய போட்டுட்டான். இப்போ உங்க பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. உங்க பொண்ணு ஒரு கையெழுத்த போட்டா
போடுவா போடுவா, நான் போட சொல்றேன்.
பதினஞ்சு லட்சம் உங்க பாக்கெட்ல.
ஓ, Fifteen lakh.
என்ன சிந்திக்கிறீங்க?
இல்ல, நானே உனக்கு டியூஷன் எடுத்துட்டா என்ன?
கரெக்ட்.
ஐயோ மாமா, அண்ணன் எனக்கு டியூஷன் எடுத்தாருன்னா என் நிலைமை என்ன ஆகுறது?
திரும்ப ஒன்னா வந்து ஆரம்பிக்க வேண்டியதான். மாமா, உங்க தம்பிக்கு டியூஷனுக்கு நான் ஏற்பாடு பண்றேன், நீங்க போங்க. இத மாதிரி வேகமா தட்டினா எல்லாம் கலக்கி கார் வழியா வந்துடும்.
ஆமா, இவன் யாரு?
கெட்டது.
கோபாலு, நீ ஒண்ணும் புரியாதவன்பா. நான் சாதாரண எலிமெண்டரி ஸ்கூல் வாத்தியாரு, தம்பி காலேஜில் படிக்குது, அதுக்கு போய் நான் எப்படி டியூஷன் சொல்லி கொடுக்கறது?
அட என்ன நீங்க இப்பதான் எல்லாத்துக்கும் கோனார் நோட்ஸ் வந்திருக்குது, அதை படிச்சுட்டு சொல்லி கொடுக்க வேண்டியதானே. நீங்களும் கத்துக்கிட்ட மாதிரி இருக்கும், அவனுக்கும் சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கும். வறுமையில இருக்கிற உங்க குடும்பத்துக்கு ஒரு வருமானத்துக்கு ஏற்பாடு பண்றேன்.
தம்பி, தர்ம நியாயத்துக்கு விரோதமா என்னால இதை செய்ய முடியாது.
தாத்தா, நான் அவருக்கு பாடம் சொல்லி கொடுக்குறேனே.
ஐயோ இவங்களா?
ஏன் தம்பி இந்த அலற அலறுது?
ஒண்ணு இல்லைங்க, பஸ் ஸ்டாப்ல ஒரு பொண்ணு என் கன்னத்துல அடிச்சிருச்சு. அதுல இருந்து எந்த பொண்ணை பார்த்தாலும் ஒரு பயம், ஒரு அலர்ஜி.
நான் பாடம் சொல்லி கொடுத்தா அந்த பயம் எல்லாம் போயிடும் இல்லைங்களா?
வாத்தியார, உங்க பேத்தி விஷயங்களை ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்கிறா.
இதுல புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றதை விட எல்லாமே எதிர்பாராம நடக்குதுன்னு சொல்றதுதான் பொருத்தமா இருக்கும் இல்லைங்களா?
ஐயோ, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் உங்ககிட்ட டியூஷன் கத்துக்க வந்திருப்பேனே.
தம்பி, நீ என்ன படிச்சிருக்கிற?
என்னங்க, எலிமெண்டரி ஸ்கூல்ல மூணாம் கிளாஸ் முடிச்சேன். அதிகமா படிச்சா அப்பனுக்கு உதவ மாட்டான்னு யாரோ சொல்லிட்டாங்க, எங்க அப்பா நிறுத்திட்டாரு.
அப்புறம் என்ன, வெளியில திண்ணையில உட்காந்துருவோம், அஞ்சு முடிச்சுக்கிறேன்.
என்ன உங்ககிட்டயா?
ஆமா தம்பி, நானும் பாச ஞாபகம் வச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும், நீ ஒரு ரெண்டு கிளாஸ புடிச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும்ல.
கிளாஸா? வேண்டாங்க.
இல்ல ஆஞ்சோ
இல்ல வேண்டாங்க. இவனுக்கு சந்தோஷம் வந்துச்சுன்னா மொட்டை மாடிக்கே போயிடுவாங்க. என்ன மாப்பிள, படிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
இப்பதான் ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் ஏற்பட்டிருக்கு.
Very good, very good. அம்மா வீட்டுல யாரும் இல்லையா?
ஐயோ, சத்தத்தை பாரு, சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி.
எல்லாரும் வெளியில போயிருக்காங்க, உமா மட்டும்தான் உள்ள இருக்கு.
அயோக்கிய பையன் உமான்னு பேரை சொல்றானே, மாமனுடைய லவ்வரை மாமின்ல கூப்பிடணும். இருக்கட்டும் இருக்கட்டும், அப்புறம் பேசிக்கிறேன்.
ஏன் மாமா பேசாம இருக்கிறீங்க?
ஒண்ணு இல்ல, உமா கிட்ட இந்த புக்கை கொடுக்கணும், கொஞ்சம் கூப்பிடுறியா உமா?
சமையல் வேலையில உள்ள இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணலாமா?
இந்த செவிட்டு பையன் ஏன் உமாவை கூப்பிடுறானா மாட்டேங்கிறானே.
மாமா வேணும்னா புக்கை என்கிட்ட கொடுங்க, நான் உமா கிட்ட கொடுத்துறேன்.
மாப்பிள அதுவும் நல்லதான். உமா கிட்ட சொல்லு, இந்த புஸ்தகத்தை பாதிக்கு மேல படிக்கணும், அப்பதான் சுவையா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன்னு சொல்லி கொடுக்கணும். மாப்பிள மாப்பிள உன்னைத்தான் நான் நம்பி போறேன், கைவிட்டாத மாப்பிள.
நான் என்ன எங்க அண்ணன் மாதிரி மறதிக்காரனா? கண்டிப்பா சொல்றேன், நீ போர் அடிக்காம போ மாமா.
என்ன இவன் என்னையே விரட்டுறான்? என் காதலை பத்தி இவனுக்கு என்ன தெரியும்? பொடி பைய. மாப்பிள அப்ப நான் வரட்டா? இந்த புக்கை கொடுக்க மறந்துடாத.
இப்ப போறியா இல்லையா? நீ படிக்க விடாம தொல்லை பண்ணிட்டு இருக்கிய.
என்ன நீ என்ன அதிகாரம் பண்ற? அடிச்ச பல்லுகளெல்லாம் உடைச்சிடலாமா?
என்ன மாமா லிப்பு மட்டும் ஆடுது?
எல்லாம் தாண்டா ஆடுது.
முதல்ல காதுல மிஷினை வை.
காதுக்குள்ள உனக்கு ஒரு பெரிய லேத்து பட்டையா வைக்கணும்.
இப்ப சொல்லு.
ஒண்ணு இல்லடா ராஜ்குமார், உன்ன மாதிரி ஒரு நல்ல பையனை பார்க்க முடியாதுன்னு சொன்னேன். மாப்பிள இந்த புக்க ஐயோ தலையில.